வேதங்கள் முழுவதும் கோரிக்கைகள் நிரம்பி கிடக்கின்ற நம்பர். ரிக்வேதத்தை பல பகுதிகளில் மொழிபெயர்க்கும் பொழுது கோரிக்கைகள் நிறைய இருக்கு. அதை கொடுக்கறது அவங்களுடைய கடமைங்கிற. செல்வங்கள் கேட்டால் நீ கொடுக்க வேண்டும், சிறுமைகள் இருந்தால் அதை விடுக்க வேண்டும், தவறு இருந்தால் அதற்கேற்ப கழித்து கொண்டு மீதியை கொடுத்து விடுதுன்னு தருமி சொல்ற மாதிரி சிறுமைகள் இருந்தால் நீ விடுக்க வேண்டும்.
ஆமா. போக்க விடுக்க வேண்டும்.
அது மாதிரி அவர் கொடுக்க வேண்டிய உன் கடமை தானே சொன்னார்.
ஆமா.
கொடுப்பது உன் கடனேங்கிறார்ல. எனக்கு வேண்டும் வரங்களே, கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாய்.
வாங்களே. இவன் தருவது. ஆமா.
You are obliged to give, I have every right to seek. அதுதான் பாரதியாருடைய பக்தி. அப்படிதான் இருக்கணும். நீ எப்போ வந்து ஒரு அப்படி தள்ளி வச்சிருங்க, கடவுள்கிட்ட இருக்கிற கடவுள்கிட்ட இருக்கிற பிரச்சனை நீங்கள் வைக்கிற இடத்துல இருப்பார். எங்கே வைக்கிறீங்கன்னு ஜாகிரதை. The moment you ask for a path, you have created the distance also. அது இல்லாமல் பார்த்துக்கிறது தான் பாரதியாருடைய பக்தி. தள்ளி வைக்க தெரியாது. வானமும் நிலவும் போல இருக்கணும் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவுங்கிறது பாரதி மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எத்தனை சலித்து விட்டாலும் அந்த வானத்தால் இந்த நிலவை விலக்க முடியாது. எத்தனை வெறுத்து விட்டாலும் இந்த வானத்தை அந்த நிலவால் விலகவும் முடியாது. அப்படி இருக்கணும் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவு.